வணக்கம். செய்திகள் வாசிப்பது சரவணா. ஜெயலலிதா ஆட்சியில் காங்கிரசுக்கு உரிய மரியாதை அளிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அழிந்ததற்கு மேல்மட்ட தலைவர்களே காரணம். வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி செயல் வீரர்கள் கூட்டத்தில் மாநில பேச்சாளர் துரை முருகேசன் பேச்சு. வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி செயல் வீரர்கள் கூட்டமும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் அறிவிக்கைக்கிணங்க புதிய நிர்வாகிகளை நியமிக்க விண்ணப்ப படிவங்கள் வழங்கும் நிகழ்வும் குடியாத்தம் கருடா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுரேஷ்குமார் தலைமை தாங்கினார். மாவட்ட நிர்வாகிகள் விஜயேந்திரன், யுவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்வில் மாநில பேச்சாளர் துரை முருகேசன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் கிருஷ்ணவேணி ஜலந்தர், மாவட்ட பொதுச் செயலாளர் பாரத் நவீன்குமார், வேலூர் மாநகர வார்டு தலைவர் அரியூர் சோமு ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்வில் வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சங்கர், ஜோதி கணேசன், விஜயகுமார், நித்யானந்தம், தாண்டவமூர்த்தி, தனசேகரன், அரோன், பாபு, பேரணாம்பட்டு நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முஜ்மில் அஹ்மத், பள்ளிகொண்டா பேரூராட்சி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அக்பர் பாஷா, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராக்பத், மாவட்ட எஸ்சி பிரிவு தலைவர் அன்பரசன், மாவட்ட ஓபிசி பிரிவு தலைவர் ராகேஷ், RGPRS மாவட்ட தலைவர் ஆனந்தவேல் மற்றும் வட்டார நகர நிர்வாகிகள் லியாஸ் பாஷா, ரங்கநாதன், சத்தியமூர்த்தி, மனோகரன், பள்ளிகொண்டா பேர் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சிக்கந்தர் பாஷா, அஸ்கர் அலி, மன்சூர், ஆம்புலன்ஸ் ராஜேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் குடியாத்தம் மேற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வீராங்கன் நன்றியுரை கூறினார்.
மரியாதைக்குரிய வேலூர் மத்திய மாவட்டத்தினுடைய மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற அன்பு தம்பியும் மாவட்ட தலைவருமான சுரேஷ் பாபு அவர்களை வாழ்த்தி பாராட்டி என் உரையை தொடங்குகிறேன். ஒரு சில மணி நேரத்திற்கு முன்பாக நாம் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். என்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே சுமார் 40 ஆண்டு கால காங்கிரஸ் பேரியக்கத்திலே நான் இருந்தபோது மாவட்ட அளவிலும் சரி, நகர அளவிலும் சரி, இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நான் பார்த்ததில்லை.
அதே போல் 40 ஆண்டு காலமாக பல மாவட்ட தலைவருடன் மாவட்ட துணைத் தலைவராகவும் மாவட்ட பொதுச் செயலாளராகவும் மாவட்ட செயலாளராகவும் நகர தலைவராகவும் பணியாற்றிய போது கூட இந்த அளவுக்கு மாவட்ட உறுப்பினர்களை நான் பார்க்கவில்லை. இது சத்தியம். மாவட்ட கமிட்டி நடத்துவதே அரிது. மாவட்ட கமிட்டி நடத்தினால் குறைந்தபட்சம் ஒரு 20-25 பேருக்குள் இருப்பார்கள். இந்த அளவிற்கு தொண்டர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் இருக்கின்றதை பார்த்து மிகவும் பெருமைப்படுகிறேன். காங்கிரஸ் அழியவில்லை. காங்கிரஸ் அழிக்க எவனாலும் முடியாது. கடைசி வரை காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கும். அது பிஜேபியாக இருக்கட்டும், எவனாக இருக்கட்டும், காங்கிரஸ் பேரியக்கத்தை எவனாலும் அழிக்க முடியாது என்பதற்கு இங்கே சுரேஷ் பாபு ஒரு எடுத்துக்காட்டு. அவருடன் நான் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன், என்னுடைய அனுபவத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். இங்கே பதவியை கேட்பவர்கள் எந்த பதவி யார் வேண்டுமானாலும் கேட்கட்டும், அதை பற்றி இல்லை. நீங்கள் சொன்னது மாதிரி பதவியை கேட்கின்ற அத்தனை பேரும் நேர்காணல் நடத்த வேண்டும். ஒரு நகரத்திற்கு கேட்கிறார்கள் என்று சொன்னால், குறிப்பாக குடியாத்த நகரத்திற்கு கேட்கிறார்கள் என்று சொன்னால் 36 வார்டுகள் இருக்கிறது. 5வது வார்டு எந்த இடத்தில் இருக்கிறது? 10வது வார்டு எங்கே இருக்கிறது? 15வது வார்டு எங்கே இருக்கிறது? அது அவனுக்கு தெரிந்திருக்க வேண்டும். பதவி பணமோ ஜாதியோ மதமோ குறுக்கிடக்கூடாது. அப்பதான் கட்சி வளரும். கட்சி இன்னும் கீழே இருப்பது, அதாவது கீழே இருப்பதை போன்று ஒரு பிரமை இருப்பதற்கு காரணம், நான் கூட சில காலம் ஒதுக்கி இருந்தேன். காரணம் ஏன் தெரியுமா? ஏனென்றால் ஒருவரை ஒருவர் மதிக்க வேண்டும். அப்போதுதான் கட்சி வளரும். கட்சி பணியாற்ற வேண்டும். 5வது வார்டு தெரியாது, 10வது வார்டு தெரியாது, 5வது வார்டு தெரியாது, அவன் எப்படி நகர தலைவர், எப்படி கட்சி வளர்த்த முடியும்? யோசிச்சு பாருங்க. என் மேல கோச்சிக்காதீங்க. அதே ஒன்றியம் கூட சரி, ஒவ்வொரு கிராமத்தின் பெயரையும் சொல்லி அந்த கிராமத்திலே எத்தனை பூத்கள் இருக்கிறது, அந்த பூத்களிலே எத்தனை பேர் நம்முடைய ஆட்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் இவர்கள் இங்கே விசாரித்த பிறகு நீங்கள் பதவிகளை கொடுங்கள். தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். அவர் கொஞ்சம் வசதியான ஒரு கார் வச்சிருக்கிறார்ப்பா, பண்ணிட்டு வருப்பா, சத்தியமா பண்ண மாட்டோம். நீங்க சொன்ன மாதிரி விசிட்டிங் கார்டு ஜேபில் இருக்கும். அது போதாது, கட்சி வளர்க்க வேண்டும். குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி குடியாத்தம் எம்எல்ஏ வர வேண்டும். அதற்கு எதிரி பயப்பட வேண்டும்.
குடியாத்தம் சாதாரணமா நம்ம சீட்டு கேட்கிறோம், எப்படி கொடுத்துருவோம்? இருந்தாதான் கொடுப்போம். ஆள் இல்லாம, பூத் கமிட்டிக்கு ஆள் இல்லாம, வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லாம இருந்தால் நாம் எப்படி பெற முடியும்? குடியாத்தம் தொகுதியிலே இருக்கின்ற, கேவிக்குப்பம் தொகுதியிலே இருக்கின்ற குறைந்தபட்சம் 2 தொகுதியிலாவது முழுக்க முழுக்க நாம் வேலை செய்தாக வேண்டும். காரணம் என்றால் இது அணைக்கட்டு பெறுவது கடினம், வேலூர் பெறுவது கடினம். 2 தொகுதியை ஓரளவு பெறலாம், போராடி பெறலாம். ஒரே ஒரு சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதா இருக்கின்ற போது, ஆட்சியிலே இருக்கின்ற போது காங்கிரஸ் கட்சிக்கு மரியாதை இருந்தது. எப்படி சொல்கிறேன் என்றால், ஒரு கோயிலுக்கு 5 தர்மகர்த்தாக்களை போடுகிறார்கள் என்றால் 3 பேர் அதிமுக, 2 பேர் காங்கிரஸ்காரர். அதே போன்று ஒரு பஞ்சாயத்திலே இருக்கின்ற அந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு உறுப்பினர்களை போடுவது என்று சொன்னால் அவர்கள் இந்த 60 பகுதியும் 40 பகுதியும் நம்முடைய கட்சிக்காரர் அதிமுக பேரில் இருந்தது. மத்தியிலே இருக்கின்ற பதவிகள் அத்தனையும் நம்முடைய கட்சிக்கு வந்தது. திமுக வந்தவுடன் மத்தியிலே நமக்கு சேர வேண்டிய, காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே நமக்கு சேர வேண்டிய மத்தியிலே இருக்கின்ற ரயில்வே, டெலிபோன் இது போன்ற டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தரை கூட நம்மால் கிடையாது. மொத்த திமுக காரன் தான். வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். கட்சி அழிச்சது நாம இல்ல, காங்கிரஸ் கமிட்டி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்காரன் அங்க இருக்கிறவன் தான் கட்சி அழிச்சான். அவனுக்கு பதவி வந்தா போதும், அவன் எம்எல்ஏ ஆனா போதும், அவனுக்கு கொடுக்க வேண்டிய சலுகை கொடுத்தா போதும், சைலண்டா இருந்தான், கட்சி அழிஞ்சது. காரணம், இது போன்ற போக்குகள் இனி போல் இருக்கக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்திடம் நாம் ஆட்சியிலே பங்கு கேட்க வேண்டும். ஏன் ஆளா இல்ல கட்சியில முன் கட்சியில ஆகுது, அங்க ஓடுவோம் இங்க ஓடுவோம். சத்தியமா காங்கிரஸ், உண்மையான காங்கிரஸ்காரன் கட்சி மாற மாட்டான். நான் கூட அதிமுக இருந்து வந்தவன் தான். 72 எம்ஜிஆரின் பக்தர். ஆனால் 86 நான் இங்கே வந்தேன். அங்கே 40 ஆண்டு காலமாக இங்கே தான் உழைத்துக் கொண்டிருக்கிறேன். தேசிய இயக்கத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறேன். மாவட்ட அலையிலே பார்த்துட்டேன், சேவாதளத்திலே மாநில அமைப்பு செயலாளராக இருந்து பார்த்து விட்டேன். கட்சிக்கு உழைத்தேன், எல்லாம் செய்தேன். கடைசியிலே பதவி வரும்போது தூக்கி போட்டுருவான்.